வந்து கன்னி லக்னம் பற்றி சொல்ல போறாங்க. கன்னி லக்னக்காரர்கள் எத்தனை பேருக்கு கமெண்ட் பண்ணுங்க. கன்னி லக்னத்துக்கான முழு பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் வரைக்கும் போட்டு போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோவை ஜஸ்ட் முன்னாடி போய் ஸ்க்ரால் பண்ணிட்டு அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துருங்க. பார்த்துட்டு இப்போ வந்து கன்னி லக்னம் 90 லைக்ஸ் வந்திருக்கு. எல்லாரும்
எனது அன்பு நேயர்களே, எனக்கு ஒரு லைக் உங்களிடத்தில்.
ஓகே,
ஏன்னா நம்ம உரிமையா நம்மளுடைய என்னுடைய உரிமையாளர்கள்ட்ட தான் கேட்க முடியும்.
இன்னும் 10 லைக் பண்ணாங்கன்னா 100 லைக்ஸ் வந்துடும்.
உங்களுடைய ஆதரவுக்காக தான் நான் வெளியே வரணும். அது உங்களுடைய என்னுடைய தேடுதலில் உங்களுடைய பதில்களும் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருப்பவர் அனைவருமே எனக்கு கஸ்டமர் கிடையாது, குருமார்கள் தான். ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த முழு பலன்களையும் எனக்கு ஒரு அனுபவமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். சரிங்க, கன்னி லக்ன நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்னதான் கொடுத்துட போறாருன்னு பார்த்துடலாமா? காலபுருஷ தத்துவத்திற்கு இது 6ஆம் பாவம்னு சொல்லுவோம். இந்த கன்னி வீட்டினுடைய ஹவுஸ் ஓனர், அந்த வீட்டுக்குரிய அதிபதின்றவர் புதன். இந்த புதன் ஒரு ஜாதகத்துல வலுப்பெற்று இருந்துட்டாலே கற்பனை திறன் அதிகமாகும், கவிஞராகக்கூடிய ஒரு வாய்ப்பு, கலை, கற்பனை, சிந்தனைகள் இதில் எல்லாமே டேலண்டா வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது கேமராமேன், டைரக்டர், ஆர்ட் டைரக்டர், வரைபடங்கள் வரைகிறது, அதாவது என்ன பேச போனால் என்ன இப்போ இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் டெக்னீஷியன் அண்ட் டெக்னாலஜி துறைகளில் அதிகப்படியான இந்த கன்னி லக்னக்காரங்க உள்ள வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆஸ்கார் விருதும் வாங்குவாங்கங்க, உண்மைதாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல குரு வர, தொழில குரு வந்துட்டாரே நீங்க பயப்பட வேணாம். அந்த குரு நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன், இதுல நான் உட்காரதான் செய்யறேன், இதுல யார் யார் நட்சத்திரத்துல வழியா வர்றேன்றத வரும்போதே நாம தயாராகிக்கிறோம். சரிங்களா? இந்த மிதுன ராசியில நட்சத்திரங்கள் வந்து நட்சத்திர பாதங்கள் 9. அதுல பாத்தீங்கன்னா மிருகசீரம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள், அதற்கடுத்து புனர்பூசம் 1 2 3 பாதங்கள். இந்த 9 நட்சத்திர பாதங்கள்ல குரு எப்பெல்லாம் வராரோ அப்பெல்லாம் ஒரு அனுபவத்தை கொடுப்பார். ஒவ்வொரு வருஷமும் குரு எந்தெந்த நட்சத்திரத்துல பாதத்துல வராரோ ஒரு சின்ன டைரி போட்டு எழுதி வச்சு பாருங்களேன், உன்னதமான பலன்கள் உங்களுக்கே கிடைக்கும். சரிங்க, இந்த கன்னி லக்ன நேயர்களுக்கு இந்த குரு எத்தனாம் வீடா மாறுறாருன்னா இருக்கிறாருன்னா லக்னத்திற்கு 4 7க்குரிய குரு லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல வர்றாரு. ஏற்கனவே இது ஒரு உப வீடு, இது ஒரு உப வீடு, நானும் ஒரு உப வீடு, 10ஆம் இடமும் உப வீடு, இப்படியே 4 தூணா இருந்தா எந்த தூணை தான் வலுப்படுத்துறது? 1ன்றது நான், 4ன்றது தாயார் ஸ்தானம், என்னுடைய மனம், உடல் ரீதியாக எடுத்துக்கிட்டா என்னுடைய மனம். 7ஆம் இடம்ன்றது என்னுடைய கலத்திர ஸ்தானம், என்னுடைய சொசைட்டி, கணவன் மனைவியை பேசக்கூடியது. அடுத்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். சரியா? இந்த 4 தூணும் வலுவா இருந்தா மட்டும்தான் கன்னியா லக்னக்காரர்கள் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த 4 வீடு, அதாவது கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், மிதுன லக்னக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசரக்கூடாது. மீண்டும் மீண்டும் விழுந்தாலும் எந்திரிச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு தான் கடவுள் கொடுத்துருக்கிறார். அதை நீங்க முழு நம்பிக்கையோட வச்சுக்கோங்க. சரியா? சரிம்மா. அடுத்து இந்த கன்னியா லக்னத்திற்கு 4க்குரிய ஒரு குரு வந்து எங்க போய் உட்கார்ந்துருக்காரு? அதாவது லக்னத்திற்கு 10, ஆனா 4க்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம் என்பது தாயார் ஸ்தானம். தாயாருடைய வீட்டு கம்யூனிகேஷன் பூரா நமக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு உண்டு. அவங்க தொழிலே வரலாம், சிலர் பொண்ணு கொடுக்க வரலாம், சிலர் பையன் கொடுக்க ஒரு வாய்ப்பு வரலாம். அப்ப கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. அடுத்து பாருங்க, 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம். 7ஆம் இடத்திற்கு குரு எத்தனாம் இடமா வராரு? 4ஆம் இடமா வராரு. 7ன்றது யாரு? கணவன் அல்லது மனைவி. கணவன் மனைவிக்கு ஒரு வண்டி வீடு வாங்கணுன்ற வாங்கக்கூடிய யோகம். இதனால் வரைக்கும் என்னங்க செஞ்சீங்க அப்படின்னு சிலர் வீட்டுல கேட்பாங்க, பெண்கள் கேட்பாங்க. இந்தம்மா உனக்கு குரு பயிற்சி ஆனவனு ஒரு இடம் வாங்கி தரேன், உனக்கு இந்த இடத்த மாத்தி கொடுக்குறேன், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு விரைவில் வந்துகிட்டே இருக்குதுங்க. சரியா? அடுத்து பாருங்க, குருவனுடைய பார்வையாக எத்தனாம் இடத்தை பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்திற்கு 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்குதுங்க. கன்னியா லக்னத்துக்கு 2, 4, 6ஆம் இட பார்வையாக குரு பார்க்கிறார். இப்ப குரு தான் நிற்கிற இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது வாக்கு சாமர்த்தியம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கண்ணுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்பாங்க. தாராளம் பண்ணலாம், அதுல எந்த குறைபாடும் கிடையாது. இல்லை ஆப்ரேஷன் பண்ணால் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6ன்றது ஆப்ரேஷன். சரியா? எங்க பண்றோம்? நேத்திரஸ்தானத்துக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடும்பம் சந்தோஷமாக இருக்க வாய்ப்பு உண்டு. எல்லாமே கன்னியா லக்னக்காரர் உங்களுக்கு முழு திறமையும் உண்டு. கற்பனையை மட்டும் சற்று ஒதுக்கி வையுங்கள். புரியுதா?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடமாகிய தாய் ஸ்தானம், சுகஸ்தானம், எப்பா படுத்த தூக்கமே வரமாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். இது வரைக்கும் வீடு இல்லைங்க, எனக்கு ஒரு வீடா வாங்கி தர மாட்டேங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கணவன் மூலமாக ஒரு வீடு அமைய வாய்ப்பு, அல்லது தாய் வீட்டின் பங்கு மூலமாக சொத்து பிரிக்க வாய்ப்பும் உண்டு. சரியா? அடுத்து பாருங்க, குருவினுடைய பார்வையாக 6ஆம் இடத்தை, அதாவது குருவினுடைய பார்வையாக கன்னியா லக்னத்திற்கு 6ஆம் இடத்தை 9ஆம் இட பார்வையாக பார்க்கிறார். அப்ப திடீர் யோகங்கள், சம்பள உயர்வு, இடம் மாற்றம், சிலருக்கு பதவி மூலமா கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்கள். இப்ப எக்ஸாம்லாம் எழுதுறாங்களே, போட்டி தேர்வுக்கெல்லாம் எழுதுறாங்க பாருங்க, அரசாங்கத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய விளையாட்டுத்துறையில நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த கன்னியா லக்னத்துக்கு இருக்கு. விரைவில் திருமணம் முடியவும் வாய்ப்பு உண்டு. தடைகள் கிடையவே கிடையாது. எந்த லக்னமே திருமணத்திற்கு வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணாதீங்க. எல்லா லக்னத்திற்கும் திசாபுக்தி அந்தரங்களை வைத்துதான் திருமண யோகம் பார்க்கப்பட வேண்டும். சரியாங்க? வேற என்ன கேட்குறீங்க? கன்னியா லக்னத்திற்கு புத்திர பாக்கியம் நல்லாவே இருக்கு. 5க்குரியவர் புதன், அதான் சாரி, கன்னியா லக்னத்திற்கு 5க்குரியவர் சனி கோச்சார ரீதியாக இப்ப இன்னைக்கு கோச்சார ரீதியாக 6ஆம் இடத்துல இருக்கார். குரு பார்க்க கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி 10லே குரு இருக்கார். யாருக்கிட்டையும் கடன் வாங்கி போடாதீங்க. இருக்கிற தொழிலை நிதானமா பாருங்க. சரியா? தொழிலில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யார்கிட்டையும் நம்பிடாதீங்க, நம்பி கையெழுத்து போடாதீங்க. ஏன்னா இது வந்து புதனுடைய வீடு, பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. தொழிலை இதை மிஸ் பண்ணிட்டேன், அதை மிஸ் பண்ணிட்டேன் உங்களுக்கு நீங்களே டென்ஷன் ஆகாதீங்க. மற்றபடி மூத்த சகோதர ஸ்தானங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சுப விரயம் பண்ணணும். மூத்தவர்களுக்கு சுப விரயம் பண்ணணும். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். மூத்தவங்க இந்த போனேப்பா, அந்த அவருக்கு செஞ்சேன்பா, எனக்கு யாருமே தெரியாது, எனக்கு சொந்தக்காரவங்க, அவர் மூத்தவராக இருக்காரு, கொஞ்சம் அவருக்கு தேவைப்படுற உதவி கொடுத்தேன், பணம் கொடுத்தேன்னு திரும்பி வராது. ஒரு நன்கொடையாக கொடுங்க. யார் வந்து பணமாக கேட்டாலும் ஒரு சின்ன நன்கொடையாக கொடுத்துரு. என்கிட்ட பணங்க இவ்வளோ பணம் கேட்குறப்பா, இவ்வளோ இல்லைப்பா, ஒரு சிறு பணமாக வச்சுக்கோ, அது உதவியாக வச்சுக்கோ, திருப்பி பெரிய அமௌண்ட்லாம் நீ கேட்காதப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற வேலையை மட்டும் பாருங்க. சரியா? வேற என்ன கேட்குறீங்க?
மேடம் வணக்கம்.
Yes ma'am,
நான் சென்னையில இருந்து ரத்னா பேசுறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா.
என் பையன் அசிஸ்டன்ட் டைரக்டரா ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
ஓகேம்மா,
ஏற்கனவே ஒரு படம் பண்ணி அதை ஃபெயிலியர் ஆயிட்டான்.
சரிம்மா.
ரெண்டாவது படம் போகணும்னு சொல்லிட்டு இருக்கான். நான் வேண்டாம்னு சொல்றேன். ஆனா அவனுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நீங்க சொல்லுங்க மேடம்.
ம், கண்டிப்பா படஸ்தானாதிபதி நல்லா கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமா இருக்கும். சரியா? 10க்கு 3ஆம் இடம்ன்றது அதை வந்து படத்தை வந்து வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி 10க்கு இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், இந்த படம் எடுக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. 10க்கு 7, 8, 9ஆம் இடத்துன்ற போது குரு பயிற்சியாகி இந்த இடத்த பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு.
நன்றிங்க மேடம்.
நன்றிம்மா.
நேயர்களே, இது மாதிரி சேட்டில் நிறைய பேர் சேட் போட்டுட்டு இருக்காங்க, ஒரு ஒரு படிச்சுட்டு இருக்காங்க. நானும் ஒரு ஒருத்தராக படிக்கிறேன். அதுக்கு முன்னாடி காயத்ரி என்ன தொழில் நான் செய்யலாம்ன்றது உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பதிவு பண்ணதான் காயத்ரி சொல்ல முடியும். ஓகேவா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.